சிறுவர் விளையாடுறதுக்கான விளையாட்டுகளை கட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அமிர்தா ராஜேந்திரன்.
நீங்க இங்க இருந்து ஒரு நைட்ல ஊர்வலம் போகுது அப்படின்னா, கால்நடை ரோட்ல போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 3/4 மணி நேரம் டிராபிக் ஆகுது.
வண்ணாரப்பேட்டை ராமதாஸ் நகரில் குப்பை சேகரிக்கும் வாகனங்கள் நிறுத்துவதை கைவிடக் கோரி அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம்.
ராமதாஸ் நகரை நீங்க ரெண்டு சைடும் கிளீன் பண்ணிட்டு அந்த சாலை உருவத்தை எடுத்துட்டு போற நிலைமை மாற்றி கொடுங்கன்னு பல முறை சொல்லிட்டோம்.
சென்னை ராயபுரம் தொகுதிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை ராமதாஸ் நகரில் ராம்கி நிறுவனத்தின் குப்பை சேகரிக்கும் வாகனங்கள் நிறுத்துவதை கைவிட வலியுறுத்தி அனைத்து கட்சிகள் சார்பில் தங்க சாலை பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சென்னை மாநகராட்சி இதை கேட்கறதாவே இல்லை. புதுசா வந்து ஜோனல் ஆபீசர் அவரு யாருக்கு விசுவாசமா செயல்படுறாரு?
இதில் சிபிஎம் மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் எம்.எஸ். திரவியம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் ராமஜெயம், சிபிஎம் செயற்குழு உறுப்பினர் ஆர். லோகநாதன், பகுதி செயலாளர் எஸ். பவானி, நிர்வாகிகள் டி. வெங்கட், ஜூகைப், முருகேசன், ஜெயவேல், ராஜா, மனிதநேய மக்கள் கட்சி பகுதி தலைவர் தஸ்தாபாய், செயலாளர் என்.ஆர். மொய்தீன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் என கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இங்கு குப்பைகள் சேகரிக்கும் வாகனங்கள் நிறுத்துமிடமாக மாற்றம் செய்தால் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாகும். மேலும் தொற்று நோய் ஏற்படும் என மக்கள் அச்சப்படுகின்றனர். எனவே அந்த திட்டத்தை கைவிட்டு பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் ஏற்கனவே உறுதியளித்த அடிப்படையில் ராமதாஸ் நகரில் மூலக்கொத்தளம் திட்டப்பகுதி நுழைவு வாயில், சிறுவர் விளையாடுவதற்கான விளையாட்டு பூங்கா, நூலகம், உடற்பயிற்சி கூடம், சாலையோர நடைபயிற்சி பூங்கா ஆகியவற்றை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இவரைத் தொடர்ந்து பேசிய வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் எம்.எஸ். திரவியம், நாளைக்குள் குப்பை லாரிகளை எடுக்காவிட்டால் லாரிகளை சாலையில் எடுத்துக் கொண்டு வந்து விடுவோம் என்று கண்டனத்தை பதிவு செய்தார்.
ராமதாஸ் நகரிலே மக்கள் வாழுகின்ற பகுதியிலே பகுதியிலே கொட்டுவதா கொட்டுவதா குப்பைகளை கொட்டுவதா? ராமதாஸ் நகரிலே குப்பை கொட்டும் வாகனங்களை நிறுத்துவதை நிறுத்துவதை கைவிடு கைவிடு. இல்லை என்றால் இல்லை என்றால் போராட்டங்கள் ஓயாதே. இல்லை என்றால் இல்லை என்றால் மாநகராட்சி நிர்வாகமே, போராட்டங்கள் ஓயாதே. அமைத்து கொடு, அமைத்து கொடு. சாலையோர பூங்காவை அமைத்து கொடு, அமைத்து கொடு. விளையாட்டு உள்ளரங்கம் அமைத்து கொடு, அமைத்து கொடு. சென்னை மாநகராட்சி கேட்கலையா, கேட்கலையா? உங்கள் காதில் கேட்கலையா? காமராஜர் திறந்து வைத்த.
கூப்பிடுறாங்க, நம்ம போறோம், நம்மளை தட்டி கழிச்சுட்டு அவர் வந்து வேற எழுந்து வேற கூட்டத்துக்கு போறது எந்த விதத்துல பொருத்தமா இருக்கும்? அவர் இன்னொருத்தருக்கு கிளாஸ் எடுத்து ஒரு பொறியாளர் நியமிச்சுட்டு போறாரு. நீங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவர் எனக்கு எதுவுமே தெரியல, நீங்க சொல்லுங்க, புதுசா கேட்கற மாதிரி அவரு கேட்கறாரு. இன்னொருத்தர் ஏ ஸ்கொயர்னா சொல்றாரு, நீங்க பேசியிருக்கீங்க, எல்லாமே வருது, நாங்க உள் வாங்கிக்கிறோம், அரசு பொதுத்துறைக்கு நாங்க கடிதம்.
அதே மாதிரி மண்டல குழு தலைவர் 5 அவர்கிட்டையும் கேட்டு.
அதாவது நாங்க வந்து 15 நாளா நம்மளுடைய இயக்கத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து முறைப்படி அங்கே புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மேயர்கிட்ட மனு கொடுத்திருக்குது, கமிஷனர்கிட்ட மனு கொடுக்கப்பட்டுள்ளது, ஆர்டிசியிடம் கொடுக்கப்பட்டுள்ளது, ஜோனல் அதிகாரியிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியினுடைய ஜேஇட்ட தினம் தினம் சொல்றோம், இஇட்டையும் தினம் தினம் சொல்றோம். ஆனா கட்சிக்காரங்களையும் மக்களையும் மதிக்காமல் அவர்கள் காது கொடுத்தே கேட்கவில்லை. அதுதான் நிலைமை. இன்றைக்கு ரோட்டில் கொண்டாந்து கூட்டணி கட்சியை நிறுத்தி உள்ளது. மிகவும் மன வருத்தமாக உள்ளது. போலாமா? பெருநகர சென்னை மாநகராட்சியின் அதிகாரிகளின் அவல நிலையை கண்டிக்கின்ற வகையிலும் அனைத்து கட்சி சார்பாக இங்கே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் குறிக்கோள் என்னவென்றால், இங்கே கொத்தளம் சுடுகாட்டிற்கு போகக்கூடிய அந்த பாதையிலே ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்தன. அந்த வீடுகளை அகற்றிவிட்டு அவர்களுக்கு அருகாமையிலே 1400 குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டு அவர்கள் அமர்த்தப்பட்டுள்ளனர். அந்த ஏற்கனவே இருந்த பழைய வீடுகள் 300க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து அந்த இடத்தை சுத்தப்படுத்தி அந்த இடத்திலே பூங்கா அமைத்து தருவதாக பெருநகர சென்னை மாநகராட்சி அங்கே உறுதியளித்தது. ஆனால் அதற்கு மாறாக அந்த இடத்தை எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டுள்ள அருகாமையில் அமர்ந்துள்ள அந்த ஐடிஐ, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கே தங்கி இருந்து படிக்கின்ற அந்த ஹோமிற்கு பக்கத்திலே அந்த இடம் உள்ளது. அந்த இடத்திலே இப்பொழுது புதிதாக கான்ட்ராக்ட் எடுத்துள்ள ராம்கி நிறுவனத்திற்கு அந்த கழிவு ஏற்றி வருகின்ற வண்டியிலே அங்கே நிறுத்தி கழிவுகளை பிரிப்பதற்கும் கழிவுகளை அந்த வண்டிகளை சார்ஜ் செய்வதற்கான இடமாக மாற்றுவதற்காக முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சியை நாங்கள் 15 நாட்களாக தடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அந்த குப்பை வண்டிகளை கொண்டு வந்து மதியம் 3 மணிக்கு மேலே அங்கே விடப்பட்டு உள்ளது. இதனை கண்டிக்கின்ற வகையில் அனைத்து கட்சி சார்பாக நாங்கள் இங்கே ரோட்டிலே இறங்கி ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். இப்பொழுது பெருநகர சென்னை மாநகராட்சி செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் நாளை காலை 10 மணி அளவில் நாங்கள் பொதுமக்களை திரட்டி அந்த வண்டிகளை அங்கே இருந்து அகற்றுவோம் என்று இங்கே உறுதியளிக்கின்றோம். அதற்குள்ளாக அந்த அதிகாரிகள் திட்டமிட்டு வேறு இடம், இதே ஜோனல் 5லே நிறைய இடம் உள்ளது, அதை ராம்கி நிறுவனத்திற்கு தரலாம் என்பதை தெரிவித்து அங்கிருந்து அந்த வண்டிகளை உடனே அகற்ற வேண்டும்.
தொடர்ந்து.